இன்று கடலூர் மாநகர இளைஞரணி துணை அமைப்பாளர், கடலூர் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் தம்பி சரத், தங்கை நிவேதா இணையருடைய இணையருடைய திருமணத்தை நடத்தி வைப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். மணமகன் தம்பி சரத் அவர்கள் இளைஞரணியைச் சேர்ந்தவர். அவருடைய தந்தையார் திரு தேவேந்திரன் அவர்களும் இளைஞரணியில் கழக பணியாற்றியவர் தான். இந்த திருமண விழா அதனால்தான் இன்றைக்கு ஒரு கழக நிகழ்ச்சி போல எழுச்சியோடு சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. தம்பி சரத் அவர்கள் திராவிட இயக்கத்துடைய பாரம்பரியமிக்க குடும்பத்தைச் சேர்ந்தவர். குடந்தை பெரியார் கழகத்தின் முதல் பொருளாளர் மறைந்த பெரியவர் திரு கே கே நீலமேகம் அவருடைய கொள்ளு பேரன் தான் திரு சரத் அவர்கள். நம்முடைய ஆசிரியர் ஐயா வீரமணி அவர்களுக்கும் அவர் நெருங்கிய உறவினர். பெரியவர் கே கே அவர்களை பொறுத்தவரையில் நீதி கட்சியில் பணியாற்றியவர். திராவிட கழகத்துடைய நிர்வாக கமிட்டி துணைத் தலைவராகவும் பணியாற்றியவர். பேரறிஞர் அண்ணா அவர்கள் கழகத்தை தொடங்கிய பொழுது கழகத்தில் அண்ணாவை விட வயதில் மூத்தவராக இருந்தவர் தான் திரு கே கே என் அவர்கள். கழகத்துடைய முதல் மாநில மாநாட்டுடைய திறப்பாளர், ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டத்துடைய செயலாளராக சிறப்பாக பணியாற்றியவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் ஹிந்தி திணிப்புக்கு எதிராக திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக தமிழ்நாடு முழுவதும் கருப்பு கொடி காட்டும் போராட்டங்கள் நடத்தப்பட்டன. தஞ்சையில் திரு ராஜாஜி அவர்களுக்கு அப்ப எதிராக அப்படி ஒரு போராட்டத்தை நடத்த வேண்டும் என்று அண்ணா அவர்களிடம் முத்தமிழர் கலைஞர் அவர்கள் ஒரு வேண்டுகோள் வைத்தார். அப்பொழுது அண்ணா சொன்ன முதல் வார்த்தை, முதல்ல நீ போய் மாவட்ட செயலாளர் திரு கே கே என் நீலமேகத்திடம் ஒரு வார்த்தை அவருடைய அனுமதி பெற்று விட்டு வந்துவிடு என்று சொன்னார்கள். அந்த அளவிற்கு தஞ்சையில் கழகத்தை கட்டுப்பாடோடு வழி நடத்தியவர் தான் திரு கே கே நீலமேகம் அவர்கள். இந்த சம்பவங்களை எல்லாம் நம்முடைய முத்தமிழர் கலைஞர் அவர்கள் தன்னுடைய நெஞ்சுக்கு நீதி புத்தகத்திலே பதிவு செஞ்சிருக்கிறாங்க. கே கே என்னுடைய குடும்பத்தில் தம்பி சரத் அவருடைய தாத்தா திரு கே ஜி சாமநாதன் அவர்களும் கழகப்பணியை ஆற்றியவர் தான். கடலூர் நகர செயலாளராகவும் கடலூர் நகர்மன்ற உறுப்பினராகவும் பணியாற்றியவர். கே கே என் குடும்பத்தைச் சேர்ந்த தம்பி சரத்துடைய திருமணத்தை நடத்தி வைப்பதில் நான் மிகுந்த பெருமை அடைகின்றேன், மகிழ்ச்சி அடைகின்றேன். தன்னுடைய கொள்ளு தாத்தா, தாத்தா, தந்தையாரை போலவே தம்பி சரத் அவர்களும் இன்று கழகத்திற்காக இளைஞரணியில் சிறப்பாக பணியாற்றி வருகின்றார். மிகவும் பொறுமையானவர், எல்லோரிடமும் அன்பாக பழகக்கூடியவர். இந்த காரணத்தினால்தான் இருபத்தி மூணு வயதிலேயே அவரை கடலூர் மக்கள் மாநகராட்சி கவுன்சிலராக வெற்றி பெற வைத்துள்ளனர். அவர் இன்றைக்கு இளைஞரணியினுடைய மாநகர துணை அமைப்பாளராகவும் சிறப்பாக பணியாற்றி வருகிறார். இன்றைக்கு இந்த திருமண விழாவிற்கு நிறைய தாய்மார்கள், மகளிர் வந்திருக்கிறீங்க. ஒரு காலத்தில் மகளிர் வீட்டை விட்டு வெளில வர்றதற்கே உரிமை கிடையாது, படிப்பதற்கு உரிமை கிடையாது. இன்னும் சொல்ல போனால் இங்கே ஆண்களுக்கு சமமாக பெண்களும் வந்திருக்கிறீங்க, உட்கார்ந்துருக்கிறீங்க. இன்னும் சொல்லப்போனால் இன்றைக்கு மகளிர் வெளிநாடுகளுக்கு சென்றும் படிக்கிறாங்க, ஆண்களுக்கு சமமாக. இன்னும் சொல்லப்போனால் ஆண்களை விட அதிகமாக படிக்கின்றாங்க. இந்த மாற்றத்தை கொண்டு வந்தது தான் நம்முடைய திராவிட இயக்கம், திராவிட முன்னேற்ற கழகம்.
மகளிருக்கு குடும்ப சொத்தில் சம உரிமை என்ற இந்தியாவிலே முதல் முதல்ல சட்டம் கொண்டு வந்தவர் நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மகளிருடைய நலனுக்காக ஏராளமான திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றார். ஆட்சி பொறுப்பேற்ற முதல் முதல் கையெழுத்து மகளிருக்கு கட்டணமில்லா விடியல் பயண திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கையெழுத்திட்டாங்க. இந்த திட்டத்தினால இன்றைக்கு மகளிர் இந்த மூன்று வருடங்களை மட்டும் கிட்டத்தட்ட ஐநூத்தி இருபது கோடி முறை பயணங்களை, இந்த விடியல் பயணங்களை மேற்கொண்டிருக்கிறாங்க. ஒவ்வொரு மகளிரும் சராசரியாக மாதம் ஆயிரம் ரூபாய் சேமிக்கிறாங்க. அதுபோல் அரசு பள்ளிகள் படித்து உயர்வு கல்வி சேர்கின்ற மாணவிகளுக்கு புதுமை பெண் திட்டத்தின் கீழ் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை வழங்குகிறது நம்முடைய திராவிட மாடல் அரசு. இதனால் உயர்கல்வியில் சேர்கின்ற மாணவிகளுடைய எண்ணிக்கை தொடர்ந்து உயர்ந்து வருகின்றது. அதே போல தமிழ் புதல்வன் என்ற திட்டம், அதே போல் அரசு பள்ளியில் படித்த மாணவன் உயர்கல்வி படிக்கணும்னா சென்ற ஆகஸ்ட் மாதத்திலிருந்து மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்குகின்றார் நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள். மகளிர் காலையில் எழுந்ததும் பிள்ளைகளுக்கு சமைச்சு கொடுத்து பள்ளிகளுக்கு அனுப்புவது எவ்வளவு சிரமமான காரியம் என்று உங்களுக்கு தெரியும். எனவே தான் நம்முடைய தலைவர் அவர்கள் கொண்டு வந்த திட்டம் தான் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம். இருபது லட்சத்திற்கும் அதிகமான மாணவர்கள் தினமும் இந்த திட்டத்தின் கீழ் பயன்பெற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் மூலம் ஒரு கோடியே பதினாறு லட்சம் மகளிர் மாதம் மாதம் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் கீழ் ஆயிரம் ரூபாய் பெற்றிருக்கிறாங்க. கடந்த ஆண்டு செப்டம்பர் தொடங்கிய திட்டம் இந்த ஆண்டு செப்டம்பர் முதல் இதுவரை இந்த பன்னிரெண்டு மாதங்களுக்கு ஒரு கோடியே பதினாறு லட்சம் மகளிர் மாதம் இந்த ஒரு வருஷத்துல மட்டும் பன்னெண்டாயிரம் ரூபாய் மகளிர் உரிமை திட்டமாக வாங்கியிருக்கிறாங்க என்பது பெருமைப்படக்கூடிய விஷயம். இப்படி பல்வேறு திட்டங்களை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மகளிருடைய மேம்பாட்டிற்காக நடத்தி வருகின்றார்கள். இன்றைக்கு நான் முதல்வன் போன்ற திட்டங்களால் முப்பது லட்சம் மாணவர்கள் பயனடைஞ்சிருக்கிறாங்க. ஒரு லட்சத்திற்கும் அதிகமான மாணவர்கள் வேலை வாய்ப்பை பெற்றிருக்கிறாங்க. அதே போல் அரசு பள்ளியில் படித்து வெளிநாட்டுக்கு உயர்கல்வி பயில செல்லும் மாணவருடைய முழு கட்டணத்தையும் முதல் பயண செலவையும் தமிழக அரசே ஏற்கும் என்ற சிறப்பான அறிவிப்பை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார். இன்றைக்கு இந்தியாவிலே பணிக்கு செல்கின்ற பெண்களில் நாற்பத்தி ரெண்டு சதவீதம் பேர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் என்பதையும் இங்கே பெருமையோடு நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். எனவே இங்கே வந்திருக்கக்கூடிய நீங்கள் ஒவ்வொருவரும் நம்முடைய அரசினுடைய சாதனைகளை பட்டி தொட்டி எங்கும் கொண்டு செல்ல வேண்டிய அரசினுடைய தூதுவர்களாக, அம்பாசிடர்ஸ்களாக இருக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்டு, இன்றைக்கு இருவர் மணமக்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு வாழ வேண்டும். ஒருவரை ஒருவர் சுயமரியாதையுடன் நடத்த வேண்டும். உங்களுக்கு பிறக்கின்ற குழந்தைக்கு அழகான தமிழ் பெயர் வைக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்டு, மணமக்கள் இருவரும் பெரியாரும் பகுத்தறிவும் போல, பேரறிஞர் அண்ணாவும் மாநில சுயாட்சியும் போல, கலைஞரும் திராவிட முன்னேற்ற கழகம் போல, கழகத் தலைவரும் தமிழ்நாட்டு மக்களும் போல பல்லாண்டு வாழ்க வாழ்க என வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.